बवो ओशरवण ओशरवण வினை தொடர் பொது திருப்புகள் வேல் முருகனுக்கு அரோகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா என் வினை தொடர் போக்கி விசயமாகி என் பௌந்தனை ஒற்று மகாபிரியம் அதுவாகி அன்பொந்திய பொற்கிணி பார்க்கடல் அமுதான அந்தந்தனில் இச்சை கொள்ளாற்பதம் அருள்வாயே முன்பொந்தினை துருவால் முன் முன்தி என துடல் நடமாடி தம்பந்தம் அறத்தவ நோற்பவர் குறைதீர சம்பந்தன் என தமிழ் தேக்கிய பெருமாளே அன்போந்திய அந்தந்த நில் இச்சை கொள்ளார் சம்பந்தன் என தமிழ் தேக்கிய பெருமாளே வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் வேல்முருகா வெற்றிபடி வேல்முருகனுக்கு அருகிறா பாடல் எண் ஆயிரத்தி முப்பத்தி ஐந்து என்பந்த வினை என தொடங்கும் புதெருப்புகள் என்பந்த போக்கி விஜயமாகி என் தொடரை சூழ்ந்து கட்டியுள்ள வினை எனப்பட்ட தொடரை விலங்கை போக்கி ஒழித்து விஜயமாகி நான் வெற்றி அடைந்து இன்பந்தனை ஊற்று மகா பிரியமதுவாகி இன்பநிலையை அடைந்து நிரம்ப பிரியம் கொண்டு அன்புந்திய பொற்கிணி பார்க்கடல் அமுதான அன்பு பெருகிய நிறையதாய் பொன் கிண்ணியிலே உள்ள பார்க்கடல் அமுதத்துக்கு ஒப்பான அந்தந்தனில் இச்சை ஆர்ப்பதம் அருள்வாயே அருள்வாயி முடிவான பொருள் மீது ஆசை கொள்கின்ற ஆஸ்பதம் ஆதார நிலையை தந்தருக முன் புந்தி நினைத்து உருவால் சிறு வடிவாகி முன்பு சூரனை அழிக்க புந்தி நினைத்து மனத்திலே எண்ணி உருவால் சிறுவடிவாகி உருவத்திலே இளையவனாகி முன் திந்தி என பரதாத்துடன் நடமாடி முன்பு சூரசம்ஹாரமான காலத்தில் திந்தி என்னும் ஒலியுடன் பரதாத்துடன் பரதத்துடன் பரத பரதசாஸ்திர முறைப்படி துடி என்னும் கூத்தினை ஆடி தம் தம்பந்தமர தவ நோர்ப்பவர் குறைதீர தங்களது பந்தம் மலக்கட்டு அற நீங்க தவநிலையிலே நின்று நோற்பவர்களுடைய குறைகள் நீங்க சம்பந்தன் என தமிழ் தேக்கிய பெருமாளி சம்பந்தமூர்த்தி என்னும் பெயருடன் விளங்கி தமிழை நிரம்ப பருகின பருகி உலகுக்கு தந்த பெருமாளே அல்லது முன்பு மனத்திலே எண்ணி உரிவில் சிறுவடிவாம் குழந்தை வடிவுடன் தோன்றி திந்தி என்று பரத சாஸ்திர முறைப்படி நடனமாடி சம்பந்தன் என்னும் பெயர் கொண்டு சொன்ன பெருமாளே அந்தந்தனில் ஆஸ்பதம் சரவண